Welcome to M V T Films. நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த படத்துல வருங்காலத்துல பூமி ஒரு மிகப்பெரிய அழிவை சந்திக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, சூரியன் ரொம்ப பெருசாயிட்டே போறதால இன்னும் சில நூற்றாண்டுகள்ல பூமி மொத்தமும் எரிஞ்சு பஸ்பமா போற சூழ்நிலை. அதனால உலகத்தில் இருக்கிற அத்தனை நாட்டு சயின்டிஸ்டுகளும் ஒன்று சேர்ந்து இந்த பூமியை இப்ப இருக்கிற கேலக்சியிலிருந்து புதுசா ஒரு கேலக்சிக்கு அப்படியே நகர்த்தி கொண்டு போய் வைக்கிறது தான் அவங்களோட பிளான். இந்த முயற்சி ஜெயிச்சுதா, பூமி அழிவிலிருந்து தப்பிச்சுதா அப்படின்னு ரொம்ப விறுவிறுப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் சொன்ன படம் தான் இந்த படம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு சயின்டிஸ்டை காமிக்கிறாங்க. இந்த பூமியில இன்னைக்கு தான் அவருக்கு கடைசி நாள். நாளைக்கு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போக போறாரு. அதனால பூமியில இருக்கிற இந்த கடைசி நாளை பையன் கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்பனும் மகனும் டெலஸ்கோப் வழியா ஜூபிட்டரை பார்க்கும்போது, அது என்ன ஜூபிட்டர்ல ஒரு கரும்புள்ளி அப்படின்னு பையன் கேட்கறான். அது சாதாரண கரும்புள்ளி இல்லடா, ஜூபிட்டர் கிரகத்துக்குள்ள நடக்கிற ஒரு மிகப்பெரிய காந்த புயல். இன்னும் சில வருஷங்கள்ல அது பூமிக்கு ரொம்ப பக்கத்துல வந்துடும். அப்பெல்லாம் டெலஸ்கோப் இல்லாம ரொம்ப சாதாரணமாவே ஜூபிட்டரை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அன்னைக்கு நைட்டு பையன் தூங்குனதுக்கு அப்புறமா, நான் இந்த மிஷனுக்கு போனா எப்ப திரும்பி வருவேன்னு தெரியாது, அது வரைக்கும் என் பையனை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் கையில இருக்கிற ஒரு மிலிட்டரி டேக்கை அவன் தாத்தா கையில நம்ம சயின்டிஸ்ட் கொடுக்குறாரு. இந்த டேக் உங்க கையில இருந்தாதான் இந்த பூமியில நீங்க பொழைக்க முடியும் அப்படின்னு அந்த டேகை அவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அது என்ன மிஷன் தானே கேக்குறீங்க? பூமியில வேற பாப்புலேஷன் அதிகமாயிருச்சு, அதோட சேர்த்து சி லெவல் டிராப் அவுட் ஆகுது, கிளைமேட் சேஞ்சஸ் ஒரு பக்கம், நாளுக்கு நாள் பெருசாயிட்டே வர சூரியன் ஒரு பக்கம். இந்த நிலைமை இப்படியே நீடிச்சுச்சுன்னா அடுத்த சில நூற்றாண்டுகள்ல இந்த சோலார் சிஸ்டத்தை மொத்தமாவே இந்த சூரியன் எரிச்சிரும். ஸோ அதுல இருந்து இந்த பூமியை காப்பாத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு உலக சயின்டிஸ்டுகள்லாம் ஆராய்ச்சி பண்ணி யுனைடெட் கவர்மெண்ட் எர்த் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு மூலமா பூமியிலிருந்து ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல உருவாக்குறாங்க. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு தான் நம்ம சயின்டிஸ்ட் நாளைக்கு போக போறாரு. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனோட வேலை என்னன்னா, இப்ப இருக்கிற சோலார் சிஸ்டத்துல இருந்து இந்த பூமியை நகர்த்தி கொண்டு போய் வேற ஒரு சோலார் சிஸ்டத்துல வைக்க முடியுமா அப்படிங்கிற தகவலை ஆராய்ச்சி பண்றதுக்கு தான் இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கி இருக்கிறாங்க. மத்திய ரேகையான ஈக்குவடார்ல ஒரு பன்னெண்டாயிரம் ஜெட் இன்ஜின் அமைக்கிறாங்க. இந்தியாவையே அப்படியே தூக்கிட்டு போய் அமெரிக்கா பக்கத்துல வைக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஜெட் இன்ஜின் தான் அங்க நிறுவனாங்க. அந்த ஜெட் இன்ஜின் எல்லாம் ஒரு சேர ஸ்டார்ட் பண்ணி அதோட உந்துதல் விசை மூலமா இந்த பூமியை சூரியன்கிட்ட இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வேற ஒரு கேலக்சியை நோக்கி நகர்த்திட்டு போயிட்டு இருக்காங்க. பூமி சூரியனை விட்டு நகர்ந்து போக போக சூரிய வெளிச்சம் படாம இந்த பூமியோட மேல் பகுதி முழுக்க அப்படியே கெட்டியான ஐஸ் கட்டியா மாறுது. அங்க ஒரு புல்லு பூச்சியும் கூட வாழ முடியாத நிலைமை உருவாகுது. இதனால பூமிக்கு மேல மக்கள் வாழ முடியாததால அந்த ஜெட் இன்ஜின் இருக்கு இல்லையா, அந்த ஜெட் இன்ஜினுக்கு கீழே ஒரு பெரிய நகரத்தவே உருவாக்குறாங்க. அதுக்கு அடியில ஒரு நகரமே உருவாகுது அப்படின்னா அந்த ஜெட் இன்ஜின் எவ்வளவு பெருசு இருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணி பாத்துக்குங்க. அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ள மனுஷங்க வாழணும்னா அவங்களுக்கு அந்த பாஸ் தேவை. அந்த மிலிட்டரி பாஸை தான் நம்ம சயின்டிஸ்ட் அந்த தாத்தா கையில கொடுத்திருப்பாரு. அந்த பாஸை வச்சு தான் தாத்தாவும் பேரனும் அண்டர் கிரவுண்ட்ல போய் வாழ ஆரம்பிக்கிறாங்க. பதினேழு வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. சயின்டிஸ்டோட அந்த குட்டி பையன் இப்ப வளர்ந்து பெரிய வாலிபனா இருக்கான். அவனுக்கு இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால நிறைய மெக்கானிக்கல் பொருட்களை எல்லாம் அவன் சொந்தமாவே தயாரிக்கிறான். அப்பதான் டிவியில ஒரு நியூஸ் வருது. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பேஸ் ஸ்டேஷன் போன அவங்க அப்பா இப்ப பூமிக்கு திரும்பி வரதா அதுல அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த நியூஸை பார்த்து கடுப்பான நம்ம ஹீரோ, இவனை ஹீரோனே நம்ம கூப்பிட்டுக்கலாம், படக்குன்னு ரிமோட் எடுத்து டிவி ஆஃப் பண்றான். இதுல இருந்தே நம்மளுக்கு புரியுது பையனுக்கு அப்பன்னா எட்டிக்கையா கசக்குதுன்னு. நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு தாத்தாக்கு ஒரு லெட்டர் எழுதி அவன் டேபிள்ல வச்சுட்டு அங்கிருந்து வேகமா கிளம்புறான். எங்க போறான்னு பாத்தீங்கன்னா அவன் தங்கச்சி படிச்சுட்டு இருக்க ஸ்கூலுக்கு போறான். அந்த சோம்பேறி பயபுள்ள பெத்த புள்ள கிளாஸை கவனிக்காம பபுள் காம மென்னுட்டு இருக்கு. அங்க வந்த நம்ம ஹீரோ கையில் இருந்த மெக்கானிக்கல் ஆப்ஜெக்டை வச்சு கரண்ட்டை ஷார்ட் சர்க்யூட் பண்ணி விடுறான். அந்த குழப்பத்துக்கு நடுவுல தங்கச்சியை கூப்பிட்டுட்டு இப்ப ரெண்டு பேரும் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற வேற ஒரு இடத்துக்கு வராங்க. இவங்க வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு இல்லீகலான இடம். ஊர்ல நடக்கிற அத்தனை திருட்டு பொருட்களும் ஒட்டு மொத்தமா இங்கதான் கிடைக்கும். அங்க போய் ஒரு தெர்மல் சூட்டு வாடகைக்கு எடுக்கிறாங்க. இதை வாடுறா சாம்பு மவனே, நீ கொடுத்த காசுக்கு ஒரு நாள் தான் இந்த சூட்டு வாடகை கொடுக்க முடியும், நாளைக்கு இந்நேரத்துக்கு இந்த தெர்மல் சூட்டு இங்க இருக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு அந்த கடைக்காரன் மிரட்டி சொல்றான். புரியுதுண்ணா, நாளைக்கு இந்நேரம் கொண்டு வந்து கொடுத்துறேன்னா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்ல, யதார்த்தமா தங்கச்சியும் நம்ம தான் நீ திரும்பி வர போறது இல்லையே அப்படின்னு சத்தமா அவங்க அண்ணன் கிட்ட சொல்றத அந்த கடைக்காரன் கேட்டுறான். ஏண்டா பழனிக்கே பஞ்சாமிரதமா அப்படின்னு கோவப்பட்டு அந்த கடைக்காரன் அவனோட கைத்தடிகளை கூப்பிட்டு இப்ப இந்த ரெண்டு பேர்த்தையும் துரத்துறாங்க. இந்த ரெண்டுகளும் காத்துல சிட்டா பறந்து அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா கிரிமினல்ஸ் யாருமே உள்ள நுழைய முடியாது. ஒரு லேசர் தடுப்பு சுவர் வச்சிருக்காங்க. என் கையில மட்டும் நீ மாட்டுன தொலைஞ்சடான்னு அந்த ஆள் கத்திட்டு இருக்கிறான். இப்ப இவங்க ரெண்டு பேர் வந்திருக்கிற இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட்ல இருந்து பூமிக்கு வேலைக்கு போறதுக்காக ஆட்களை எடுக்கக்கூடிய ஒரு இடம். ஆனா பூமியோட மேல் பரப்புக்கு போறதுக்கு தெர்மல் சூட் வேணும். அதனாலதான் இந்த சாம்பு மவனும் போய் இல்லீகலா ஒரு தெர்மல் சூட்டு வாடகைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறான். அவனுக்கு திருப்பி இந்த பங்குக்குள்ள வர்றதுக்கு ஐடியாவே இல்லை போல் இருக்கு. ஏற்கனவே ஒரு ஃபேக் ஐடி ரெடி பண்ணி வச்சிருக்கான். தெர்மல் சூட்டு இப்போ அவன் கையில இருக்கு. ஸ்கேன் பண்ணி பார்த்த அதிகாரிகளும் இவங்க ரெண்டு பேரும் மேல போறதுக்கு ஃபிட்டானவங்க அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்க அண்ணனும் தங்கச்சியும் இப்ப பூமியோட மேல் பரப்புக்கு வராங்க. வந்து பார்த்தா அங்க அத்தனை பேரும் தெர்மல் சூட்டோட தான் சுத்திட்டு இருக்கானுங்க. ஒரு நிமிஷம் அந்த ஹெல்மெட்டை கழட்டுனாலும் பூமிக்கு மேல நிலவிட்டு இருக்கிற குளிர்ல கண்விழியெல்லாம் உறைஞ்சு போய் உடனே செத்து போயிருவாங்க. என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னே தெரியாம ரெண்டு பேரும் அங்க ஒரு பெரிய ட்ரக்கு நிக்குது. அதை பார்த்த உடனே வா இங்கிருந்து போலாம் அப்படின்னு தங்கச்சியை கூப்பிட்டுட்டு அந்த ட்ரக்குக்குள்ள ஏறி உட்கார்றான். அப்பதான் பாத்தீங்கன்னா அவங்க தாத்தாவோட ஐடியை எடுத்து அந்த ட்ரக்கை ஆக்டிவேட் பண்றான். அவங்க அவனோட தாத்தா பல வருஷமா டிரைவரா இருக்காரு. அவரோட ஐடி கார்டை திருடிட்டு வந்திருக்கான் போல இருக்கு. அவனுக்கு அந்த ட்ரக்கு ஓட்டுறதுக்கே தெரியாது, இப்பதான் பழகிட்டு இருக்கான். அதனால தாறு மாறா போன அந்த ட்ரக்கு வழியில தென்படுற அத்தனை வண்டிகளையும் அடிச்சு தூக்கி அங்கிருந்து கிளம்புது. எப்படியோ ஒரு வழியா அந்த வண்டியை தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து இப்ப ஹைவேஸ்குள்ள நுழையிறான். இப்ப நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அங்க நம்ம சயின்டிஸ்ட் காலையில நேரத்துல எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு சாமி கிமி எல்லாம் கும்பிட்டுட்டு டியூட்டிக்கு வராரு. நம்ம சயின்டிஸ்டுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த ரஷ்யாக்காரன் தான். வாங்க பாஸ், இன்னைக்கு தான் உங்க கடைசி நாள், இந்தாங்க என்ஜாய் பண்ணுங்கன்னு அவன் கையில இருக்கிற ஒரு ஓட்கா பாட்டில சயின்டிஸ்ட் கையில கொடுக்குறான். ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல தண்ணி அடிக்கிறதே தப்பு, அதுவும் கடத்தல் சரக்கா, எனக்கு பென்ஷன் வர்றதுல உனக்கு அப்படி என்னப்பா வைத்தறிச்சல் அப்படின்னு கேட்டுட்டு சயின்டிஸ்ட் அதை வாங்கி மோந்து பாக்குறாரு.
கப்பு தாங்க முடியாம இந்தா நீயே வச்சுக்கோன்னு அவன் கையில கொடுக்க, நீங்க இப்படிதான் பாஸ் சொல்லுவீங்க, உங்களுக்கு இது கண்டிப்பா யூஸ் ஆகும்னு சொல்லி அவரோட ஸ்பேஸ் சூட்ல போய் அதை வச்சுட்டு போறான். இன்னைக்கு தான் அவருக்கு லாஸ்ட் டியூட்டி இல்லையா, அதனால அவரோட பொறுப்பெல்லாம் இன்னொரு சயின்டிஸ்ட் கிட்ட ஒப்படைக்கிறாரு. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை மாஸ் அப்படிங்கிற ரோபோட் கம்ப்யூட்டர் தான் கண்ட்ரோல் பண்ணுது. பதினேழு வருஷமா நம்ம சயின்டிஸ்ட் இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல செஞ்ச சாதனைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி சொல்லி கைதட்டல் வாங்கி கொடுக்குது. அதே சமயத்துல இங்க பூமியில அந்த ஸ்பேஸ் இன்ஜின் இயங்கறதுக்கு தேவையான முக்கியமான ஃபியூயல் கொண்டு போற ட்ரக்ல இதுவும் ஒண்ணு. அதை போய் இந்த பயவுல திருடிட்டு வந்திருக்கிறான். அவையில ஒரு செக் போஸ்ட்ல கார்னர் பண்ணி கொண்டு வந்து இப்ப ஜெயிலுக்குள்ள போடுறாங்க. ஏற்கனவே ஒரு திருட்டு கூட்டத்துக்கு மாட்டியிருந்த பக்கத்து செல்மேட்டான டிம் இவங்க கூட இப்ப ஃப்ரெண்ட் ஆயிடுறான். பேரன் ஜெயில மாட்டிக்கிட்ட விஷயம் தெரிஞ்ச தாத்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிச்சு பிடிச்சி ஓடி வராரு. வந்தவர் சும்மா இருக்காம, சார் ஏதோ பார்த்து பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு அதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க ட்ரை பண்ண, கிறகம் பிடிச்சவனே எல்லா பிரச்சனைக்கும் நீதாண்டா காரணம்னு கையில இருக்க சாவி தூக்கி பேர மேல அடிக்கிறாரு. அந்த சமயத்துல திடீர்னு அந்த பில்டிங் எல்லாம் நடுங்குது. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்து செவரெல்லாம் பொல பொலன்னு உதிருது. இந்த குழப்பத்தை பயன்படுத்தி இந்த நாலு பேரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஜெயில விட்டு தப்பிச்சு வந்தவங்க தாத்தாவோட டிரான்ஸ்போர்ட்டர் வெஹிக்கிள் எடுத்துட்டு இப்ப அங்கிருந்து தப்பிக்கிறாங்க. அவங்க போற வழி எங்கும் பாத்தீங்கன்னா பல பில்டிங் எல்லாம் உடஞ்சு விழுகுது. பூமி மேல படர்ந்திருந்த அந்த ஐஸ் கட்டி எல்லாம் உடைய ஆரம்பிக்குது. அப்பதான் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு மோசமான நியூஸ் வருது. இப்ப ஏற்பட்டிருக்க இந்த நிலநடுக்கத்தால பூமியில இருந்த அந்த எர்த் இன்ஜின்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா ஃபெயில்யூர் ஆக ஆரம்பிக்க இந்த கேலக்சியை விட்டு வெளியே போயிட்டு இருந்த பூமி நில தடுமாறுது. ஜூபிட்டரோட புவியீர்ப்பு விசைக்குள்ள வந்து மாட்டிக்குது. அதனால இந்த பூமி வேகமா ஜூபிட்டர் நோக்கி இழுக்கப்பட இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரத்துல அந்த எர்த் இன்ஜின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலைன்னா இந்த பூமி போய் ஜூபிட்டர்ல மோதி சுக்கு நூறா வெடிக்க போகுது அப்படிங்கறதா அந்த நியூஸ். இங்க பூமியில தாத்தாவோட டிரான்ஸ்போர்ட்டர் வெஹிக்கிள் மேல ஒரு பெரிய கல்லு வந்து உள்ள பாடியை டிட்டாச் பண்ணிட்டு அந்த இன்ஜினை ஓட்டிட்டு இப்ப இவங்க வேற ஒரு இடத்துக்கு வராங்க. வழியில சுத்தி வளைச்சு இந்த இன்ஜினை மிலிட்டரி நிறுத்துறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பூமியோட எர்த் இன்ஜினை இயக்கறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது பேரு லைட்டர் கோர். இந்த லைட்டர் கோர் சரியான டைமுக்கு அந்த எர்த் இன்ஜினுக்கு போனாதான் நின்னு போயிருக்க அந்த எர்த் இன்ஜினை திருப்பி ரீஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனா துரதிருஷ்டவசமா ஒரு பெரிய கல் உளுந்து அந்த லைட்டர் கோரை ஏத்திட்டு போயிட்டு இருந்த வண்டியோட என்ஜின் பார்ட்டு நசுங்கி போய் கிடக்குது. அதனால இவங்களை பூமியை காப்பாத்துற அந்த முக்கியமான மிஷனை பண்ண சொல்றாங்க. அந்த மிஷன் என்னன்னா, இன்ஜின் இல்லாம நின்னுட்டு இருக்க அந்த லைட்டர் கோர் இருக்கிற அந்த பாடியை தூக்கி இன்ஜின் மட்டும் இருக்கிற இவங்க வண்டியில கனெக்ட் பண்ணி பக்கத்துல இருக்கிற ஒரு ஊருக்கு உடனடியா அந்த லைட்டர் கோர் டெலிவரி பண்ணப்படணும். இவங்க வண்டி கிளம்புற சமயத்துல ஒரு கமாண்டர் வண்டிக்குள்ள வந்து ஏறுறாங்க. யார் இந்த அம்மா அப்படின்னு இவங்க எல்லாம் பார்க்க அவங்க தான் கமாண்டர். இந்த லைட்டர் கோர் ஃபியூயல் எந்தவித பாதிப்பும் இல்லாம எர்த் இன்ஜினுக்கு போறதுக்கு உதவி செய்ய வந்திருக்காங்க. அப்பதான் அங்கிருந்து ஒரு ட்ரோனை வழியில ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்க அனுப்புறாங்க. ஏன்னா இவங்க போய் அடைய வேண்டிய இடம் ஷங்கை. அங்க போகணும்னா ரெண்டு பக்கமும் பெரிய மலைகள் இருக்கிற வழியா தான் போயாகணும். அதுக்காக தான் இப்ப அந்த ட்ரோனை அனுப்பி வழியில ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்க அனுப்பியிருக்காங்க. அதே சமயத்துல அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல பூமியில இப்படி ஒரு டிசாஸ்டர் நடந்துட்டு இருக்கிறதால ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அந்த மோஸ்ட் கம்ப்யூட்டர் சிஸ்டம் எல்லா சயின்டிஸ்டையும் உடனடியாக ஹைபர்னேட் மோடுக்கு போக சொல்லுது. அதன்படி எல்லா சயின்டிஸ்டும் அவங்களோட கேபின்குள்ள போய் ஹைபர்னேட் ஆகுறாங்க. அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் அவங்கள எப்ப எழுப்புதோ அப்பதான் அவங்க எந்திரிச்சு வெளியே வர முடியும். ஆனா பூமியில தன்னோட பையனுக்கு என்னாச்சோ அப்படின்னு கவலைப்பட்ட நம்ம சயின்டிஸ்ட் ஹைபர்நெட் மோடுக்கு போகாம அந்த மோஸ் கம்ப்யூட்டர் சிஸ்டத்துக்கிட்ட தன்னோட பையனை உடனே ட்ராக் பண்ணும்படி சொல்றாரு. உடனடியா அந்த மோஸ் கம்ப்யூட்டரும் பூமியில் இருக்கிற அந்த ட்ரக்கை கான்டாக்ட் பண்ணுது. அதுல இருக்கிற அந்த ஆர்மி கமாண்டர் கிட்ட நம்ம சயின்டிஸ்ட் பேச ஆரம்பிக்கிறாரு. எதுக்காக சிவிலியன்ஸ் எல்லாம் இந்த ரிஸ்கான வேலையில ஈடுபடுத்துறீங்க, முதல்ல பக்கத்துல இருக்கிற ஒரு ரெஃப்யூஜி கேம்புக்கு அவங்களெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க லைட்டர் கோரை எடுத்துட்டு போங்க அப்படின்னு அவர் சொல்லவும் அவங்க அப்பன் குரலை கேட்ட உடனே நம்ம ஹீரோ பயங்கரமா கோவப்படுறான். என்னைக்கும் இல்லாத அக்கறை இன்னைக்கு மட்டும் உனக்கு எதுக்கு அப்படின்னு அவங்க அப்பங்கிட்ட வாக்குவாதம் பண்றான். இந்த பயபுள்ளைக்கு அவங்க அப்பா மேல ஒரு பெரிய கோவம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா ஒரு வைரஸ் காய்ச்சலால உயிருக்கு போராடிட்டு படுத்திருக்காங்க. அவங்க நிலைமை ரொம்ப கிரிட்டிக்கலாவும் இருக்கு. லைஃப் சப்போர்ட்ல தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மக்கள் எல்லாம் அந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிக்குள்ள போய் வாழ்றதுக்கு ஒரு குழந்தை கூட யாரோ ஒருத்தர் தான் போக முடியும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. என்னதான் மனைவியை காப்பாத்தி பையன் கூட அண்டர் கிரவுண்டுக்கு அனுப்பிச்சாலும் அந்த அம்மா ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ போறதில்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சயின்டிஸ்ட் அவனை அவங்க தாத்தா கூட அந்த அண்டர் கிரவுண்டுக்கு அனுப்பிடுறாரு. லைஃப் சப்போர்ட் எடுக்கப்பட்ட சயின்டிஸ்டோட மனைவியும் இறந்து போயிடுறாங்க. தன்னோட அம்மா சாவுக்கு அப்பா தான் காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ அதனாலதான் அவங்க அப்பா மேல கொலை வெறியில இருக்கிறான். லைட்டர் கோரை எடுத்துட்டு வேகமா அந்த இன்ஜின் ரெண்டு மலைப்பாதைக்கு நடுவுல பறந்து போயிட்டு இருக்குது. திரும்பவும் ஒரு பெரிய நிலநடுக்கம் வர ரெண்டு மலைகளும் உடைஞ்சு விழுகுது. அதுக்குள்ள இந்த வண்டி மாட்டிக்கவும் எப்படியாச்சும் இந்த லைட்டர் கோரை குறிப்பிட்ட சமயத்துக்குள்ள அங்க கொண்டு போய் ஆகணும் அப்படிங்கறதால பக்கத்துல ஒரு உயரமான பில்டிங்கை பாக்குறாங்க. லைட்டர் கோரை அந்த வண்டியில இருந்து எடுத்து இப்போ அந்த உயரமான பில்டிங்குள்ள போறாங்க. லிப்ட் போற ஒரு வழியில முதல்ல அங்க இருக்கிற சிலர்லாம் மேல ஏறி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கைத்தை கட்டி அந்த லைட்டர் கோரை மேல இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. வெயிட் தாங்காம அந்த இடம் அப்படியே உடையிற ஸ்டேஜுக்கு வருது. எப்படியும் அந்த வழியா மத்தவங்க எல்லாம் கைத்தை பிடிச்சு மேல ஏறி போக அவங்க தாத்தா ஏறும்போது கயிறு அந்து போக அவர் அப்படியே கீழே விழுந்துடுறாரு. வெளியும் போக முடியாது, இப்ப மேலையும் போக முடியாது, நம்ம வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவரு அமைதியா அவரோட ஹெல்மெட்டை கழட்டுறாரு. அடுத்த கொஞ்ச நிமிஷத்திலேயே அவர் முகமெல்லாம் விரைச்சு போய் அப்படியே உயிரை விடுறாரு. தாத்தா இறந்ததை பார்த்து ரொம்ப டென்ஷனான நம்ம ஹீரோ அங்க இருக்கிற கமாண்டர் கூட சண்டை பிடிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த கமாண்டரை அவனால ஜெயிக்க முடியல. அவன் ஏதோ நல்லவனா இருப்பான் போல இருக்கு. இதோ பாரு தம்பி, இன்ஜின் ஓட்டுறவங்க தாத்தாவும் இல்ல, இதை எடுத்துட்டு போறதுக்கு இப்ப டிரான்ஸ்போர்ட்டும் இல்ல, தேவையில்லாம இந்த பணியில நீங்க சிக்கிக்க வேண்டாம், உடனடியா பக்கத்துல இருக்கிற ஒரு ரெஃப்யூஜி கேம்புக்கு போங்க அப்படின்னு அறிவுரை சொல்லி அந்த மத்த மூணு பேர்த்தையும் அனுப்புறாரு. அதே சமயம் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து அந்த மோஸ் கம்ப்யூட்டர் கட்டளையை மீறி ஹைபர்னேஷன் பாக்ஸ்ல இருந்து வெளியே வராரு. இதனால சேஃப்டி புரோட்டோகாலா மத்த ரெண்டு பேர்த்த அந்த மோஸ் கம்ப்யூட்டர் எழுப்பி விடுது. அதுல ஒருத்தர் நம்ம சயின்டிஸ்டோட ரஷ்யன் ஃப்ரெண்டு. நம்ம சயின்டிஸ்டும் அவரோட ரஷ்யன் ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருந்து வெளியே வராங்க. அப்பதான் பாக்குறாங்க, பூமி ஜூபிட்டரோட புவியீர்ப்புல மாட்டி பூமியை அந்த ஜூபிட்டர் தன்னோட அட்மாஸ்பியருக்கு மிக வேகமா இப்போ இழுத்துட்டு இருக்கு. இங்க பூமியில ஒரு பாதுகாப்பான இடத்தை நோக்கி வந்துட்டு இருந்த நம்ம ஹீரோ குரூப் அங்க ஒரு வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறத பாக்குறாங்க. அந்த வண்டிக்குள்ள ஏறி போய் பார்த்தா அந்த டிரைவர் இறந்திருக்கான், ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் இருக்கான். அந்த வண்டியும் இந்த லைட்டர் கோர் கொண்டு போற ஒரு வண்டி தான். நல்ல வேலையா நம்ம ஹீரோக்கு அந்த வண்டியை ஓட்ட தெரிஞ்சதால இந்த லைட்டர் கோரை உடனடியா ஸ்பேஸ் இன்ஜினுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வண்டியை அங்கிருந்து கிளப்பி போக ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த மிலிட்டரி குரூப் அந்த லைட்டர் கோரை ஒரு பெரிய கைத்துல கட்டி அந்த பனி மலை நடுவுல இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
அவங்க போக வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஹங்ஸோ அப்படின்னு ஒரு நகரம். ஆனா இவங்க அங்க போய் சேர்றதுக்கு முன்னாடியே நிலநடுக்கம் ஏற்பட்டு பூமிக்கடியில் இருந்த அந்த எரிமலை குழம்பு அந்த நகரத்தவே நாசமாக்கி அந்த எர்த் இன்ஜினையும் மொத்தமா அழிச்சிருது. இனி இந்த லைட்டர் கோரை அங்க இழுத்துட்டு போறதுல எந்த புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிலிட்டரி லேடி அந்த லைட்டர் கோரை துப்பாக்கியாலேயே சுட்டு ரிப்பேர் பண்ணிடுது. பூமிக்கு இருந்த கடைசி நம்பிக்கையும் போச்சே அப்படின்னு வருத்தப்பட்டு அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஹங்ஸோ பக்கத்துல இருக்கிற சுலவேசி அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு இந்த லைட்டர் கோரை கொண்டு போயிட்டு இருக்கேன், உங்க உதவி எனக்கு தேவை அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் நம்பிக்கை வந்த அந்த மிலிட்டரி டீம் இப்ப நம்ம ஹீரோவோட வண்டியில ஏறிக்கிறாங்க. இங்க இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ரொம்ப நேரமா நம்ம சயின்டிஸ்டும் அவரோட ரஷ்யன் ஃப்ரெண்டும் குழந்தைங்க மாதிரி தவழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கனால அவ்வளவு ஈஸியா அந்த சென்ட்ரல் மாடியூலுக்கு போக முடியல. எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம சயின்டிஸ்ட் அந்த சென்ட்ரல் மாடியூல் போற அந்த டோரை போய் பிடிச்சிக்கிறாரு. அதன் மூலமா அவர் தப்பிச்சு அந்த சென்ட்ரல் மாடியூலுக்குள்ள போறாரு. ஆனா அவரோட அந்த ரஷ்யன் ஃப்ரெண்டால அந்த இடத்துக்கு ரீச் பண்ண முடியல. கை நழுவி போய் அந்த ஸ்பேஸ்லயே அவர் இறந்தும் போறாரு. நண்பனோட இறப்புக்கு இப்ப துக்கம் கொண்டாடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு உள்ளுக்குள்ள ஓடி வந்த நம்ம சயின்டிஸ்டும் அங்க இருக்கிற சிஸ்டத்தை ஓவர் ரைட் பண்ணி ஹைபர்னேஷன்ல இருக்கிற அத்தனை பேர்த்தையும் அவர் எழுப்பிட ட்ரை பண்றாரு. ஆனா அவர் அந்த சிஸ்டம் பண்ண விட மாட்டேங்குது. இங்க பூமியில நம்ம ஹீரோவோட டீம் இப்ப அந்த சுலவேசியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு நியூஸ் வருது, பூமியில இருக்கிற அத்தனை எர்த் இன்ஜினையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னு. எட்டி பிடிக்கிற தூரத்துல தான் அந்த சுலவேசி எர்த் இன்ஜினும் இருக்கு. அங்க போனோம்னா முதல் வேலையா அந்த எர்த் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு அங்க வரும்போதுதான் ஜூபிட்டர் கிரகம் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல தெரியுது. அந்த சமயத்துல தான் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அது என்னன்னா, இனி எந்த எர்த் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த பூமியை காப்பாற்ற முடியாது, ஏன்னா இந்த பூமி ஜூபிட்டரோட கிராவிடேஷன் புல்குள்ள போயிடுச்சு அப்படின்னு அந்த நியூஸ் வருது. இன்னும் சில மணி நேரத்துல நம்ம பூமி ஜூபிட்டர் கிரகத்துல போய் மோதி சுக்கு நூறா நொறுங்க போகுது அப்படிங்கிறதா அந்த பிராட்காஸ்ட். மேலும் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் பூமியை காப்பாத்துற அவங்க ப்ராஜெக்டை நிறுத்திட்டு வேற ஒரு ப்ராஜெக்டுக்கு ஷிஃப்ட் ஆகி போக போறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமியிலிருந்து ஒரு நாலரை பில்லியன் இயர்ஸ்ல வேற ஒரு கேலக்ஸி இருக்கு. அந்த கேலக்சியை போய் கண்டுபிடிச்சு இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற மில்லியன் கணக்கான விதைகள், மனிதர்களோட டிஎன்ஏ, மிருகங்களோட டிஎன்ஏ அப்படின்னு அத்தனையும் இங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் அந்த கேலக்சிக்குள்ள போய் ஒரு புது கிரகத்தை கண்டுபிடிக்கும் போது இவங்க சேமிச்சு வச்சிருக்கிற இந்த விதைகள், டிஎன்ஏ சாம்பிள் எல்லாம் வச்சு ஒரு புது உலகத்தை உருவாக்குறது தான் அந்த ப்ராஜெக்ட். ஸோ உங்க முயற்சியெல்லாம் இதோட நிறுத்திட்டு ஊருக்கு போய் குடும்பம் குட்டியோட மிச்சம் இருக்கிற அந்த சில மணி நேரத்தை செலவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராட்காஸ்ட் ஸ்டாப் ஆகுது. இந்த பிராட்காஸ்ட் கேட்ட மக்கள் எல்லாம் கதறி அழுகுறாங்க. அந்த சமயத்துல தான் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சின்ன வயசா இருக்கும்போது ஜூபிட்டர் கிரகத்தை இவன் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அந்த ஜூபிட்டர் கிரகம் முழுக்க ஹைட்ரஜன் கேஸால நிரம்பி இருக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்ப ஹைட்ரஜன் கேஸ் இருக்கிற அந்த ஜூபிட்டரை நோக்கி ஆக்சிஜன் கேஸ் இருக்கிற இந்த பூமி பக்கத்துல போயிட்டு இருக்கு. அப்படி ரெண்டு கிரகங்களும் ஒன்னா பக்கத்துல பக்கத்துல வரும்போது இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் மிக்ஸ் ஆயிருக்கிற இடத்துல ஒரு சின்ன தீப்பொறிப்பட்டா போதும், ஒரு மிகப்பெரிய வெடி ஏற்படும். அந்த பிரளயத்துல பூமி ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜூபிட்டர்ல இருந்து தள்ளி வெளியே வந்துடும் அப்படிங்கறதா அவனோட ஐடியா. இது அற்புதமான ஐடியாவாச்சே அப்படின்னு அங்க இருக்கிற சயின்டிஸ்ட் அதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறான். ஆனா இப்ப இவங்களுக்கு ஏற்பட்டிருக்க மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, எப்படி இந்த தீப்பொறியை ஜூபிட்டர் கொண்டு போறது அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் அவங்க எல்லாம் ஒரு யோசனை பண்றாங்க. அதாவது இந்த எர்த் இன்ஜின்ல மொத்தம் ஏழு நாசில் இருக்கு. அந்த ஏழு நாசில் வழியா வர்ற அந்த பீமுகளை தீக்குச்சியா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. கண்டிப்பா இந்த பீம் ஜூபிட்டரை போய் அடையாது அப்படிங்கறதால மத்த ஆறு நாசிலையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு நாசில மட்டும் ஓபன் பண்ணுனா ஒரு மடங்கு வேகத்துல போற அந்த நாசில்ல ஏழு மடங்கு வேகத்துல போகும். அப்ப கண்டிப்பா ஜூபிட்டர் போய் அந்த பீம் அடைஞ்சிரும். அதன் மூலமா நம்ம அந்த ஜூபிட்டரை வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்றாங்க. ஆனா அதுக்கு அந்த ஆறு நாசிலையும் ஆஃப் பண்ணணும். ரெண்டாவது அந்த ஆறு நாசில் வழியா போற பீம் ஒரு நாசில் வழியா போறதுக்காக அங்க ஒரு லாக் இருக்கு. அந்த லாக்கை மேனுவலா தான் போய் ஆன் பண்ணி விடணும். மூணாவது இந்த லைட்டர் கோரை அந்த எர்த் இன்ஜின்ல மாட்டணும். ஸோ இந்த மூணு முக்கியமான வேலைகளையும் வெற்றிகரமா பண்ணிட்டோம்னா இவங்கனால அந்த பீமை ஜூபிட்டர் வரைக்கும் கொண்டு போக முடியும் அப்படிங்கறதால இந்த வேலையை மூணு டீமும் பிரிச்சுக்கிறாங்க. அதன்படி மிலிட்ரி டீம் முதல் வேலையா அந்த நாசில் எல்லாத்தையும் ஆஃப் பண்ற வேலையை பாக்குறாங்க. அதை எப்படி ஆஃப் பண்ணலான்னு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பின் ஒன்று இருக்கு. அந்த பின்னை பர்ஃபெக்டா ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சாதான் அந்த நாசில் எல்லாம் க்ளோஸ் ஆகி ஒரே ஒரு நாசில் மட்டும் ஓப்பன் ஆகும். அந்த வேலையில அவங்க மும்முரமா இருக்க அதே சமயத்துல நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டும் அந்த லைட்டர் கோரை தூக்கிட்டு அந்த என்ஜின் ஸ்பேஸ்க்குள்ள வராங்க. அது ஆட்டோமேட்டிக்கா அந்த லைட்டர் கோரை எடுத்து கொண்டு போய் அதோட இடத்துல வைக்குது. ஆனா பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்டலேஷன் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட்ல வந்து ஸ்ட்ரக் ஆகி நிக்குது. என்னன்னு பாக்குறாங்க. கோர் கொண்டு போய் வச்ச இடத்துல ஏதோ மாட்டி இருக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறான். உடனே ஹெல்மெட் எல்லாம் மாட்டிட்டு ரோப் எடுத்துட்டு அந்த இன்ஜினோட டாப்புக்கு போறான். அங்க ஏதோ மாட்டி இருக்குது. காலை வச்சு அதை தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அதே சமயத்துல அவன் தங்கச்சி மக்களுக்காக ஒரு பிராட்காஸ்ட ஆரம்பிக்கிறா. நம்மளுக்கு மிச்சம் இருக்கிற ஒரே ஹோப் இந்த சுலவேசி இன்ஜின் மட்டும்தான். எங்களுக்கு இங்க நிறைய மேன் பவர் தேவைப்படுது, தயவு செய்து எல்லாரும் திரும்பி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களால இந்த பூமியை கண்டிப்பா காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவர் ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கா. ஒரு பக்கம் மிலிட்டரி டீம் அந்த பின்னை நகர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த ஹீரோ காலாலேயே உதச்சு உதச்சு ஏதோ மாட்டி இருந்த அதை தள்ளி விடுறான். இப்ப அந்த லைட்டர் கோர் பர்ஃபெக்டா செட் ஆயிடுச்சு. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அதுக்குள்ள மாட்டிக்கிறான். கைத்து வழியா அவன் ஃப்ரெண்டு அவனை இழுக்க பார்த்துட்டு இருக்கான். ஆனா அவனால அவனை இழுக்க முடியல. இவங்கெல்லாம் கஷ்டப்படுறதை பார்த்து பொறுக்க முடியாத தங்கச்சி ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கிற அவங்க அப்பாவுக்கு இந்த தகவலை கொடுக்கவும், நான் இருக்கிற மகளே உங்களுக்கு அப்படின்னு அவர் உடனே அங்கிருந்து மக்களுக்கெல்லாம் ஒரு பிராட்காஸ்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த பூமியை காப்பாத்துறதுக்காக அந்த சுலவேசி இன்ஜின்ல ஒரு டீம் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் உங்க சென்டிமெண்ட்டை எல்லாம் தள்ளி வச்சுட்டு அவங்களுக்கு போய் உதவுற வேலையை பாருங்க, நீங்க நிரந்தரமா உங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு ஒரு மோட்டிவேட்டடா சொல்ல ஊரை நோக்கி போயிட்டு இருந்த அத்தனை பேரும் இப்போ நானு நீன்னு போட்டி போட்டுட்டு இந்த சுலவேசி இன்ஜினுக்கு வராங்க. ஒரு பெரும் படையே வந்து அந்த மிலிட்டரி ஃபோர்ஸுக்கு அந்த பின்னை தள்ளுறதுக்கு உதவி செய்யறாங்க. இப்ப அந்த பின்னு பர்ஃபெக்டா பொருத்தப்படுது. அதே சமயத்துல ஹீரோவை அவன் ஃப்ரெண்டு எப்படியோ கைத்த கட்டி வெளி இழுத்துறான். அடுத்த செகண்டே அந்த இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது.
ஏழு நாசில் வழியா போக வேண்டிய பீமு இப்ப ஒரே நாசில் வழியா தீப்பிழம்பா ஜூபிட்டர் நோக்கி பாயுது. எல்லாரும் ஆவலோட டென்ஷனா அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க பட்ட இத்தனை கஷ்டத்துக்கும் பலன் இல்லாம போகுது. அந்த பீம் ஜூபிட்டர் கிரகத்திலிருந்து அஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஸ்டாப் ஆயிருது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம சயின்டிஸ்ட், கவலைப்படாதீங்கடா, உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு மோட்டிவேட்டடா பேசிட்டு அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை அந்த பீம்ல கொண்டு போய் மோதறதுக்காக நம்ம நம்ம சயின்டிஸ்ட் பிளான் பண்றாரு. ஆனா அதை பண்ண விடாம அந்த மோஸ் கம்ப்யூட்டர் சிஸ்டம் தடுக்குது. அப்பதான் அவர் ஃப்ரெண்டு கொடுத்த அந்த சரக்கு பாட்டிலை கையில் எடுத்து பாக்குறாரு. ஒரு மர்ம புன்னகையோட அந்த சரக்கு பாட்டிலை தூக்கி அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டத்து மேல ஓங்கி அடிக்க அடுத்த வினாடி சரக்குல இருந்த அந்த ஸ்பிரிட் அப்படியே கப்புன்னு தீ பிடிச்சு அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டத்தவே எரிச்சிருது. உடனடியா அதை ஓவர் ரைட் பண்ணி மேன்யுலா இந்த ஸ்பேஸ் ஷிப்பை இப்போ அந்த பீமை நோக்கி ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. மக்கள்கிட்ட எல்லாம் மோட்டிவேஷனலா பேசுறாரு. என்னால எப்படியும் இந்த பூமியை காப்பாற்ற முடியும், என்னோட ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருக்கிற ஃபியூயலுக்கு நான் போய் மோதுனா அஞ்சாயிரம் கிலோமீட்டர் இல்ல ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் அது வெடிச்சு செதறும், இந்த பூமி கண்டிப்பா அழிவிலிருந்து தப்பிச்சிரும் அப்படின்ட்டு அவரோட ஸ்பேஸ் கிராஃப்டை அந்த பீமை நோக்கி ஓட்ட ஆரம்பிக்கவும் கீழே இருந்து மகன் கதறான், அப்பா வேற ஏதாவது வழி இருந்தா பாத்துக்கலாம், நீங்க கீழே வாங்க அப்படின்னு அவன் அழுதுட்டு இருக்க அழுதுட்டு இருக்கவே உங்க அம்மாவோட இறப்புக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பாய் பாய்டா மகனே அப்படின்னு சொல்லிட்டு பிராட்காஸ்டை கட் பண்ணிட்டு இவர் அந்த நெருப்பு பீம்ல போய் ஸ்பேஸ் கிராஃப்டை மோதவும் அது அப்படியே வெடிச்சு செதறுது. அவர் சொன்ன மாதிரியே அஞ்சாயிரம் கிலோமீட்டரையும் தாண்டி அந்த தீப்பிழம்பு போய் ஜூபிட்டர்ல இருக்கிற ஹைட்ரஜனும் பூமியில இருக்கிற ஆக்சிஜனும் மிக்ஸ் ஆன இடத்துல போய் அந்த தீப்பிழம்பு படவும் அது பயங்கரமா வெடிச்சு செதறுது. அந்த வெடிப்புல பாத்தீங்கன்னா வானத்திலிருந்து கல்லும் மண்ணுமா பூமியில கொட்டுது. பூமியில உயிர் உயிர் தப்பிக்க ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. அந்த சமயத்துல அவன் தங்கச்சி ஒரு இடத்துல கால் தவறி விழ, நம்ம ஹீரோ தான் நிறைய மெக்கானிக்கல் ஐட்டம் வச்சிருப்பானே, அவன் கையில் இருந்த ஒரு பாலை ஆக்டிவேட் பண்ணி அவன் தங்கச்சியை காப்பாத்தி பத்திரமா தரையிறங்குறான். அதே சமயம் வானத்துல ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய வெடி விபத்தால பூமி ஜூபிட்டரோட கிராவிட்டி ஃபோர்ஸ்ல இருந்து அப்படியே தள்ளி வெளியே போகுது. பழையபடி அதோட கேலக்சிக்கு வருது. இதோட இந்த படமும் முடியுது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த பிரம்மாண்டமான படத்தை வீடியோ கிளிப்ஸோட பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட்ல தெரிவிங்க, நான் போட முயற்சி பண்றேன்.